திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ கல்குவாரியில வந்து அஞ்சு வருஷம் உரிமையை வந்து முப்பது வருஷம் நீடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சகாயராஜோட பாதுகாப்பு வந்து விலக்கியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இரண்டுமே தவறான கருத்து, தவறான நிர்வாக சீர்கேடு. ஏனென்று சொன்னால் அவங்க ஆட்சி முடிய போகுதுங்க, நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஓராண்டு இருக்கு. அது தோக்கிற காலம்னு தமிழகமே பேசப்படுகின்ற நிலையில ஒரு ரெண்டாண்டு மூன்று ஆண்டு உரிமமா நீடிக்கலாம். அதை விடுத்து முப்பது ஆண்டுகள் நீடிப்பது எந்த அரசு எந்த காலத்துல செய்தாலும் தவறு. மிகப்பெரிய அளவுல கனிம கொள்ளை, அதுல கொள்ளையும் மட்டுமா நடக்குது, கொள்ளையும் நடக்குது, கொள்ளையும் நடக்குது. இத்தகைய கனிம கொள்ளையில தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் அதில் கவனம் செலுத்தணும். ஏனென்றால் மிகப்பெரிய நிதி இழப்பும் ஏற்படும் அதுல. ஏன் இந்த கனிம விஷயத்துல இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இந்த அளவுக்கு மோசமா இருக்கின்றதே தெரியல. சமீபத்துல நீங்க கேட்டது போல சகாயராஜ் அவர்களுடைய பாதுகாப்பையும் விலகி இருக்காங்க. எவ்வளவு பெரிய தப்பு! சின்ன சின்ன விவோ அளவுல, சின்ன சின்ன ஆறு ஆர்ஐ லெவல்ல, தாசில்தார் லெவல்ல எவ்வளவு பெரிய எவ்வளவு எண்ணற்ற கொலைகள் நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய அதிகாரி அவர் நினைச்சிருந்தா எவ்வளவு கோடி வேணாலும் கொட்டி கொடுக்க தயாரா இருந்தார். அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி அவரு எதிர்த்து போராடுகின்ற ஒரு அதிகாரிக்கு அவருடைய பாதுகாப்பை விலக்கியது மிக மிக கண்டனத்திற்குரியது. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அவருக்கும் பாதுகாப்பு தரணும் உடனடியாக. அதே போன்று முப்பது ஆண்டு காலம் நீடித்து தந்த அந்த உரிமத்தையும் ரத்து செய்து குறுகிய காலத்துக்கு உரிமத்தை தர வேண்டும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு.